மேல்மருவத்தூர் ஆன்மீக மக்கள் தொண்டு இயக்கம் சார்பில் மாவட்ட அளவிலான விளையாட்டுப் போட்டிகள். செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூர் ஆன்மீக மக்கள் தொண்டு இயக்கம் சார்பில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு மாவட்ட அளவிலான மாபெரும் விளையாட்டுப் போட்டிகள் இயக்க தலைவர் கோபா அன்பழகன் தலைமையில் நடைபெற்றது. இந்த விளையாட்டுப் போட்டியில் கபடி, வாலிபால், ஓட்டப்பந்தயம், குண்டு எறிதல், கைப்பந்து உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டு முதல் 3 இடம் பிடித்த விளையாட்டு வீரர்களுக்கு பரிசு பொருட்கள் மற்றும் ஊக்கத்தொகை வழங்கப்பட்டது. இந்த விளையாட்டுப் போட்டியில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, மதுரை, விழுப்புரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து சுமார் 1500 விளையாட்டு வீரர்கள் கலந்து கொண்டனர். அவர்களுக்கான ஏற்பாட்டினை ஆன்மீக மக்கள் தொண்டர் இயக்கத்தின் சார்பாக சிறப்பாக செய்திருந்தனர். இந்த நிகழ்ச்சியில் மேல்மருவத்தூர் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் அகத்தியன், மக்கள் தொண்டு இயக்கம் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
இதுபோல் அனைத்து செய்திகளையும் காண மனித உறுதி இடிவி சேனலை தவறாமல் பார்க்கவும்.